அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் 9வது ராசியாக வரக்கூடியதும் குரு பகவான ராசி அதிபதியுமாய் கொண்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டின் தொடக்கம் எப்படி இருக்கு, அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகள் மூலம் உங்களோட வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும், இது பற்றிய முழுமையான விளக்கங்களையும் உங்களுக்காக நாங்கள் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட ராசி தனுசு. எந்த ஒரு விஷயத்தையுமே மாறுபட்ட கோணத்தில் அணுகுமுறை செய்யக்கூடியவங்க நீங்கள். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தொடர்ந்து போராடியாவது அந்த காரியங்களில் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைப்பீங்க. தனகாரகனான குருவின் ராசியில் நீங்கள் பிறந்திருக்கிறதுனால பணத்தின் பின்னால் ஓட மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு பணத்தை விட மனம்தான் பெரிது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. நட்புக்கும் குணத்துக்கும் மட்டுமே நீங்கள் மரியாதை தருவீங்க. மிகப்பெரிய செல்வந்தரே ஆனாலும் உங்களை சிறிய அளவில் அவங்க அவமானப்படுத்திட்டாங்க கூட அப்படின்னா அவங்கள அறவே வெறுத்து ஒதுக்கிடுவீங்க. 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக சுக்கிர பகவான் வரும் பொழுது நீங்கள் ரியல் எஸ்டேட், கார் வாங்கி விற்கிறது போன்ற தொழில் எல்லாமே நல்ல லாபத்தை உண்டாக்கி கொடுக்கும். சயன மோட்சஸ்தானமான 12ஆம் இடத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான் அப்படிங்கிறதுனால மகான்களின் ஜீவ சமாதிக்கு சென்று வருதலும் சித்தர் வழிபாடு ஈடுபடுறதும் உங்களோட வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை உண்டாக்கி கொடுக்கும். தனுசு ராசிக்கு அதிபதியான குருவை கோதண்ட குரு அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளவு குறுக்கிடும் போராட்டங்கள்லையுமே நீங்க முறியடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றிருப்பீங்க. இறைவனே மனிதராக வாழ்ந்து போராடி அதில் வெற்றி பெற்று அந்த வெற்றிக்கு பிறகு மகிழ்ச்சி கோலத்தில் திளைக்கக்கூடிய தலங்களுக்கு சென்று நீங்கள் வழிபட்டு வரும் பொழுது உங்களோட வாழ்க்கையின் அர்த்தம் உங்களுக்கு புரியும். அதன் மூலம் மன அமைதியும் பெருகும். அப்படிப்பட்ட தலம் திருப்புட்குழி. இந்த திருப்புட்குழி அப்படிங்கிறது மருவிதாங்க திருப்புட்குழி அப்படின்னு இப்பொழுது அழைக்கப்பட்டு வருது. இந்த தலம் ஜடாயு என்னும் கழுகரசனுக்கு ஸ்ரீராமன் தன் கைகளாலேயே ஈமக்கிரியை செய்த தலமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ராவணனை வதம் செய்த வெற்றி கோலத்தில் விஜயராகவன் என்னும் திருநாமத்தோடு பகவான் அருள்பாலித்து வரும் தலமும் இதுதான். ஜடாயுவுக்காக அந்த வெற்றி கோலத்திலேயே ஸ்ரீதேவி பூதேவியோடு காட்சி தருகிறார். அந்த கோதண்டராமனான விஜயராகவன் கோதண்ட குருவில் பிறந்த உங்களை உங்களோட வாழ்க்கையில நிச்சயம் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு வர உதவுவார். நிம்மதியை பெறவும் நீங்க கோதண்ட குருவையும் இந்த விஜயராகவனை வணங்கி வருவதன் மூலமும் உங்களோட வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்களை நீங்க பெற முடியும்.
மேலும் உங்களுக்கு ஸ்ரீராமர் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஸ்ரீராமருக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. ஸ்ரீராமனின் அருளால் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகள் விலகி செல்வ நிலை உயர நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த தனுசு ராசி அப்படின்னு சொன்னாலே வரக்கூடிய புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, புது வருடம் பிறக்க இன்னும் சில நாட்கள் தாங்க இருக்கு. இந்த வரும் புத்தாண்டு உங்களுக்கு பல்வேறு புதுமைகளை தர காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் 2025 என்னென்ன நற்பலன்களை தனுசு ராசிக்காரர்களுக்கு அள்ளித்தரப்போகுது, நீங்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு 2025வது வருடம் மகத்துவத்தை தரக்கூடிய ஆண்டாக அமையப்போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ராசிக்கு 10ல் இருந்த கேது பகவான் 9ஆம் இடத்திற்கு மாற்றம் அடைகிறார். அர்த்தாஷ்டமத்தில் இருந்த ராகு பகவான் 3ஆம் இடத்திற்கு வருகிறார். 3இல் மறைந்திருந்த சனி பகவான் 4ஆம் இடத்திற்கு செல்கிறார். அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு ஆரம்பிக்க போகிறது. உங்களோட மனதில் ஒரு விதமான சஞ்சலம் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். கவலைப்படாதீங்க. அர்த்தமாஷ்டத்தில் சனி அமரக்கூடிய நேரம் ராசிநாதனா இருக்கக்கூடிய குரு பகவான் 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்திற்கு பயிற்சி செய்கிறார். இதன் மூலம் மே மாதத்தில் வரக்கூடிய குரு பெயர்ச்சி 7ஆம் இடத்து பார்வையை உங்களோட ராசியில பார்க்கறதுனால ஒரு பெரிய தெளிவே உண்டாகும். தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் அதிகரிக்கும். பல முக்கிய காரியங்களை எடுத்து அந்த விஷயத்துல நீங்க சாதிக்கக்கூடிய வருடமா இந்த 2025ஆம் ஆண்டு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமையும். வேலை, பட்டம், பதவி, புகழை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்புகளுமே உங்களை தேடி வரப்போகுது. அதே போல அரசியலில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் புதிய பட்டங்களும் பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை வந்தடையும் வாய்ப்பும் கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபரும் பதவி உயர்வும் கிடைக்கும் வருடம் இந்த வருடம். படிச்சுட்டு வேலை இல்லைன்னு சொல்லிட்டு வேலைக்காக காத்திருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வேலை இந்த வருடம் அமையும். தொழிலில் முதலீடு செய்கிறவங்களுக்கு இரட்டிப்பு லாபம் பெறும் வாய்ப்பும் அமையும். உங்களோட தொழில் இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த நஷ்டங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். இந்த புதிய வேலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சவங்களுக்குமே நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். கேட்ட இடத்திலிருந்து பண உதவிகள் நீங்கள் கேட்ட நேரத்திற்கு உங்களது கை வந்து சேரும். உங்களது தொழில் வியாபாரம் இதுவரைக்கும் இருந்ததை விடவே நல்ல லாபம் பெறும் வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். தொழிலில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றி படிக்கட்டுகளாய் அமையும்.
தனுசு ராசியில் உள்ள உங்களுக்கு கடந்த ஒரு 3 வருடங்களா ஏழரை சனி முடிந்து கூட பெரிய அளவில் எந்த விதமான மாற்றமும் ஏற்பட்டிருக்காது. இதன் மூலம் நிறைய மன அழுத்தத்திற்கும் கவலைக்கும் நீங்கள் ஆளாயிருப்பீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும் மகிழ்ச்சி தரும் வருடமாக இந்த வருடம் மாறப்போகுது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இருக்கும். ஆனால் வீட்டில் ஏதாவது ஒரு கஷ்டம், மன உளைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்திருக்கும். இந்த கஷ்டங்கள் எல்லாமே மாறும் காலகட்டம் இந்த வருடம். ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு சில நேரங்களில் வருத்தம் வர மாதிரி இருக்குங்க. இந்த வலிகள் அனைத்துமே கடந்த காலங்களில் பட்ட கஷ்டங்களுக்கு பலனாக இந்த 2025ஆம் ஆண்டு தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைய போகுது. இந்த அனைத்து வழிகளுமே உங்களை விட்டு தீரும் ஒரு உன்னத வருடமாய் இந்த வருடம் இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு 2ஆம் அதிபதி 3ஆம் அதிபதியாக இருந்த சனி பகவான் 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் அமரப்போகிறார். 2, 3க்குரிய கிரகம் 4ஆம் இடத்துல வரும் பொழுது இறைவனுடைய அருளால் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் வேலை சம்பந்தமாக ஊர் மாற்றம், இடமாற்றமும் உங்களுக்கு இந்த வருடம் ஏற்படும். இந்த தனுசு ராசியை சேர்ந்த நீங்கள் புது வீடு கட்டும் வாய்ப்பும் இந்த வருடம் இருக்குது. அல்லது பழைய வீட்டை புனரமைப்பு யோகமுமே உண்டாகும். பழைய வீட்டை விற்றுட்டு கூட புது வீடு வாங்கும் யோகம் உங்களுக்கு இந்த வருடம் உண்டாகும். பூர்வீக ஊரில் நீங்கள் சொந்த வீடு கட்டும் அம்சம் நிறைஞ்சு காணப்பட்டிருக்கு. தொழில் முறை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அலைச்சல்கள், முடிக்க முடியாத வேலைன்னு சொல்லி நிறைய கடந்த காலகட்டங்களில் இருந்திருக்கும். அந்த வேலைகளை எல்லாமே இனி சுறுசுறுப்பாகவும் விரைவாகவும் நீங்கள் இந்த வருடம் செய்து முடிப்பீங்க. முதலீடுகள் அனைத்தும் நல்ல லாபத்தை உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கும். திருமணமாகாத தனுசு ராசி அன்பர்களுக்கு மே மாதத்துக்கு பிறகு திருமண யோகமும் கைகூடி வந்திருக்கு. காதலர்களுக்குள் இருந்த பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவியும் ஒன்று சேருவாங்க. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். மூன்றாவது நபர்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே இனி உங்களோட வாழ்வில் ஏற்படாது. எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறுவாங்க. புதிய தொழில், புதிய வாகனம், சொத்துக்கள் வாங்கும் அமைப்பு இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பூர்வ புண்ணியத்தில் இருந்து வந்த அனைத்து தடைகளுமே இனி உங்களோட வாழ்க்கையில் ஏற்படாது. அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த வருடம் கூடிய விரைவில் குட் நியூஸ் உங்களை தேடி வரும். 6இல் குரு பகவான் வந்ததால் ஏதாவது ஒரு உடல்நல கோளாறு மட்டும் அவ்வப்போது உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டு தாங்க இருக்கும்.
மே மாதத்திற்கு பிறகு எல்லா பிரச்சனைகளுமே உங்களை விட்டு நீங்கும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள், பயங்கள் தீரும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனைகளுமே உங்களை விட்டு தீரும். கூட்டு தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் இனி உங்களை தொடராது. 9ல கேது பகவான் வருவதால தகப்பனாரின் உடல் நலத்திலையும் உறவுகள் விஷயத்திலையும் நீங்க கவனமா இருக்கணும். வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் ஆதாயம் உண்டாகும். 10ல் இருந்த கேது 9ல விலகிறதுனால கடந்த 1.5 வருஷமா இருந்த உழைப்பிற்கேற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஆனா இந்த வருடம் உங்களோட அர்ப்பணிப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை உணரக்கூடிய வருடமா இந்த 2025 தனுசு ராசி அன்பர்களுக்கு அமையும். என்ன நண்பர்களே, இந்த 2025 உங்களுக்கு எப்படி அமைய போகிறது அப்படிங்கிற முழு விளக்கத்தையுமே நாம் இந்த பதிவில் பார்த்தோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.